நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் இந்த காணொலி காண இருப்பது 36 வயதான பெண்ணுடைய திருமணத்தை நாம் துல்லியமாக கணித்து சொன்னது போலேயே அவர்களுக்கு திருமணம் நடந்து விட்டது. இன்றுதான் நமக்கு தகவல் கிடைச்சது. அவருடைய சகோதரர் போன் பண்ணி சொன்னாரு, ஐயா நீங்க சொன்ன மாதிரியே என்னுடைய தங்கைக்கு திருமணம் நடந்து விட்டது, மிக்க மகிழ்ச்சி, இறைவனுக்கு அவன் நன்றி சொல்வோம். இது நம்முடைய திறமையை விட இறைவனுடைய ஆசி தான். என்னுடைய ஆஸ்தான் ஆதித்ய குருஜி கற்றுக் கொடுத்த விதியின்படி நான் இந்த 36 வயதான பெண்ணுக்கு நான் கணித்தேன், இந்த காலகட்டம் இந்த பெண்ணுக்கு திருமணம் நடக்கும் என்று. இந்த வீடியோ நம்ம ஏன் பதிவிடுறோம்னா, இது மாதிரி 37 வயது ஆன ஆண் பெண்கள் எத்தனை பேர் இருப்பாங்க, இனிமேல் திருமணமே நடக்காது வெறுத்து போன எத்தனை பேர், அவருக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டும் விதமாக இந்த வீடியோ இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இப்போ அந்த 36 வயது திருமணம் அந்த பெண்ணுடைய ஜாதகத்தை பார்ப்போம். அந்த பெண் பிறந்தது 17/1/1989 3:14 PMக்கு அந்த பெண் பிறந்த ஊர் போன டீட்டெயில் எதுவும் வேண்டாம், நான் அவங்களுடைய ஷேர் பண்ணக்கூடாத தப்பு. இப்போ இந்த பெண்ணுக்கு திருமணம் நடந்துவிட்டது. இந்த பெண்ணுடைய சகோதரன் என்ன ஜாதகம் பார்க்க வரும்போது இந்த பெண்ணுக்கு ராகு தசையில செவ்வாய் புத்தி நடக்கும். நான் சொன்னேன், உங்க தங்கைக்கு திருமணம் நடக்க போது இந்த மாதத்துக்குள் நடக்கும் என்று சொல்லியிருந்தேன். அப்போ சொன்னார், எப்படியா எத்தனையோ தூர பார்த்துட்டோமே நாங்க, இது வரைக்கும் எங்களுக்கு அவன் நடக்கலை சொல்லிட்டு தானே இருக்காங்க, இந்த மாதம் நடக்கும், அடுத்த மாதம் நடக்கும், அடுத்த வருஷம் நடக்கும், இன்னும் 6 மாதத்தில் நடக்கும் சொல்லிட்டாங்க இருக்காங்க. ஆனா இதுக்கு ஜோதிடர் தப்பு இல்லை. உங்கள்ட்ட சொல்ல முடியுமா போயிட்டு 6 மாசம் 6 வருஷம் ஆகும், 1 வருஷம் 2 வருஷம் ஆகும் சொல்ல முடியுமா? சொன்னா வருத்தப்படுவீங்க போல சொல்லியிருக்காங்க ஜோதிடர்கள். ஓகேவா? அதுக்காண்டி நீங்க வருத்தப்பட அவசியம் கிடையாது. சொல்லுவாங்க, அதுக்காண்டி உங்கள்ட்ட போய் 5 வருஷம் ஆகும்னா உங்களுக்கு வருத்தமா இருக்கும். அதுக்காக நாங்க சொல்லுவோம், பாருங்க நாளைக்கு கடத்த கூட 6 மாசம் நடந்துரும், ஒரு நடந்துரும். இப்போ நம்ம கிட்ட இவங்க வரும்போது ராகு தசையில் செவ்வாய் புத்தியில இவங்க நம்மகிட்ட வந்தாங்க. ராகு தசை எண்ட் ஆஃப் the time நம்மகிட்ட இவங்க ஜாதகம் வந்தாங்க. அப்ப நான் சொன்னேன், இவங்களுக்கு குருதசை ஆரம்பித்த உடனே திருமணம் நடந்துரும் இந்த மாதத்துக்குள். இவங்க நம்மகிட்ட மே மாசம் வந்தாங்க, நான் சொன்னது நவம்பர் மாதத்துக்குள் இவங்களுக்கு திருமணம் உறுதியாக நடக்கும் என்று சொன்னோம். அதே போல உங்களுக்கு இங்கே திருமணம் நடந்து விட்டது. இப்போ இவங்களுக்கு குருதசையில சுய புத்தி. குரு பாத்தீங்கன்னா இவங்களுக்கு லக்கணத்தில் இருந்து, அதுக்காக வீட்டுக்கார் சுக்கிரனுடைய வீட்டுக்கார், களத்திரக்காரகன் காமகாரகன் உடைய சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய இந்த குரு 7ஆம் முறை தொடர்பு கொண்ட காரணமாக இவருக்கு திருமணத்தை கொடுப்பார் என்று நான் கணித்தேன். அதை விட குரு 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடம், அப்ப திருமணம் குழந்தை பாக்கியம் இந்த குருதசை சுயபுத்தியில இவருக்கு கிடைக்கணும். அப்ப கண்டிப்பா திருமணமானதான் குழந்தை பாக்கியம். அதன் அடிப்படையில தான் நான் கணிச்சேன். அவரு பாருங்க, சுக்கிரனும் இவரும் பரிவர்த்தனை வேற, சுக்கிரனும் குருவும். இப்ப சுக்கிரனை தொடர்பு முழுமையாக குரு கிடைக்குது. அப்ப திருமணம் கண்டிப்பாக நடக்க வேண்டியதுதான் இந்த ஜாதகத்துடைய சரியா நேரம் இதுதான். இதை நான் சரியாக கணித்து சொன்னேன். அதே போல இன்று நடந்து விட்டது திருமணம். இந்த ஜாதகத்தை பாருங்க, குரு எங்க பார்க்கிறார்? 5ஆம் இடத்தை பார்க்கிறார், 7ஆம் இடத்தை பார்க்கிறார், 9ஆம் இடத்தை பார்க்கிறார். இப்போ உங்களுக்கு திருமணம் நடக்கும்போது குரு தசையில குரு புத்தியில சனி அந்தரத்தில் திருமணம். ஏன் சனி அந்தரத்தில் திருமணம்? இங்கே பாத்தீங்கன்னா சனி சுக்கிரன் இணைவு. திருமணம் யாருக்கு? சுக்கிரனுடைய வீட்டில் கிரகங்கள், சுக்கிர தொடர்பு பெற்ற கிரகங்கள் போன்ற கிரகங்கள் திருமணத்தை கொடுக்கும். அதனால இங்க பாருங்க, சுக்கிரன் ஒரே வீட்டில் இருந்த சனி இங்கே இந்த பெண்ணுக்கு குரு தசையில குரு புத்தியில சனி அந்தரத்தில் திருமணம் நடந்து விட்டது. நான் எப்படி இதுதான் பயிர் பண்ணேன். இப்ப குரு எப்ப திருமணம் நடக்கும்? 3, 7, 11 அதிபதிகள் உடைய தசாபுதி அந்தரங்கள் அல்லது 7ஆம் இடம் தொடர்பு கொண்ட கிரகங்கள் தசாபுதிக்கு திருமணம் நடக்கும். அது சுக்கிரனுடைய வீடுகள் ரிஷப துலாம் போன்ற இடங்களில் திருமணம் நடக்கும். அது சுக்கிரனுடைய இணைவு, சுக்கிரனுடைய பார்வையை பெற்ற கிரகங்களுடைய தசாபுதிகளில் திருமணம் நடக்கும். இங்கே ரிஷப லக்னத்திற்கு 11ஆம் அதிபதியாகிய குரு இங்கே லக்கணத்தில் இருந்து 7ஆம் இடத்தை தொடர்பு கொள்கிறார். அதுவும் சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரனுடைய வீடு என்ன கிடைக்கும்? தாம்பதி சுகம், காதல், காமம், திருமணம் போன்ற நடக்கணும். அங்கே இருந்து 7ஆம் இடத்தையும் தொடர்பு கொள்கின்ற காரணத்தினாலதான். ஆனா இவ்வளவு திருமணம் தாமத காரணம் என்ன? 7ஆம் அதிபதி 11ஆம் இடத்தில் மாறுவதின் காரணமாகத்தான் இவ்வளவுக்கு திருமண தாமதம். அதோட திருமணம் என்ன கிடைக்கும்? குழந்தை பாக்கியம். இங்கே 5ஆம் இடத்தை சனி பார்வதின் காரணமாகத்தான் இவருக்கு திருமணம் என்பது இந்த பெண்ணுக்கு இவ்வளவு தாமதமாக இன்று திருமணம் நடந்துள்ளது. இப்படித்தான் கணிச்சேன். திருமணம் லேட் ஆகி திருமணம் நடக்கணும்னா லேட் ஆகும்னா 2, 7, 8ஆம் இடங்களோடு அல்லது 7ஆம் இடத்தில் மறைகிறது. இது கூட அமைப்பு திருமணம் லேட் ஆகும். எல்லா திருமணம் லேட் ஆகுது இல்லையே. இப்போ அது திருமணம் எப்ப நடக்கும் என்றால் 3, 7, 11 அதிபதிகள் அல்லது அந்த இடத்தில் கிரகங்கள் சுக்குடைய இணைவு, சுக்குடைய இசைக்குள்ளாக இருக்கக்கூடிய கிரகங்கள் காலகட்டங்களில் திருமணம் வந்து நடக்கும். இப்போ இதுதான் இந்த ஜாதகவுடைய ஜாதகம். நல்லா பாத்தீங்கன்னா தெரியும். 7ஆம் அதிபதி 17 மறைவு ஆட்சி பெற்றிருக்கிறார். இப்போ இவருக்கு குரு திசை ஆரம்பிக்கிறது. குரு 5, 7 தொடர்பு கொள்கிறார். கண்டிப்பாக திருமணம் நடக்கும் என்பது தெரியும் எல்லாத்துக்குமே. ஜோதிடமா இருந்த எல்லாருக்கும் தெரியும். எத்தனை சொன்னோம், இந்த நடந்து விட்டது. நன்றி, வணக்கம். யாரும் யோசிக்காதீங்க. 35 வயசு ஆச்சு, 30 வயசுனா கண்டிப்பா திருமணம் நடக்கும். நீங்க பிறந்துட்டீங்க, உங்களுக்கு ஒரு துறை இனிமே பிறக்க போறதில்லை, பிறந்திருப்பாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் என்பது நடக்கும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு கண்ணன், தொழில் நிலையம், Karaikkudi. உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை தேவைப்படுவதற்கு ஷேர் பண்ணுங்க. அதே போல பொதுவான ஒரு பரிகாரம் என்பதை நான் சொல்ல வேண்டியதில்லை. என்ன விஷயம் என்றால், திருமணம் தடையாகிட்டு இருக்கா, சுக்கிரனுடைய ஸ்தலமாகிய கஞ்சனூர் போங்க. கஞ்சனூர் போயிட்டு அங்கே உள்ள சில பிரார்த்தனைகளை செஞ்சுட்டு வாங்க, அங்கே போயிட்டு வாங்க. அதுக்கடுத்து வெள்ளிக்கிழமை தோறும் மொச்சை பருப்பு இருக்குல்ல, மொச்சை பருப்பை வெள்ளை துணியில இல்ல வெள்ளை பேப்பரை சுருட்டி சுட்டி வெள்ளிக்கிழமை 8 to 9 சுக்கிர ஓரையில் அதை தலையில வச்சுட்டு அதை அப்ப வச்சுட்டு தலானிக்கு வச்சு தூங்கணும். இதே மாதிரி 20 வாரம் செய்யுங்க. செஞ்சுட்டு அந்த மொச்சக்கொட்டை எல்லாத்தையும் கொண்டு போய் நிலையான தண்ணீராகிய கம்மாய், குளம் இல்ல கிணறுல கொண்டு போய் போடுங்க. போட்டுட்டு அதே போல இங்க மயிலாடுதுறை பக்கத்துல திருவிழிமலை என்று அங்கே மாப்பிள்ளை சுவாமி என்று சிவபெருமான் அழைக்கப்படுறார். இந்த இடத்துக்கும் நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இது பொதுவான விஷயம். ஆனா ஒவ்வொரு தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா நம்ம சொல்ல முடியும். இது பொதுவான பரிகாரம். இதையும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் நடக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு தொண்டன் நிலையம், Karaikkudi.